நலம் காக்கும் ஸ்டாலின் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஆறு உயர்தர மருத்துவ மையங்கள் பதினேழு சிறப்பு மருத்துவ துறைகள் கட்டணமில்லா மருத்துவ சேவைகள் உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு நலம் காக்கும் ஸ்டாலின் நம்முடைய திராவிட மாடல் அரசின் சார்பாக சுமார் இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சைதாப்பேட்டையில் கட்டப்பட்டுள்ள இந்த நவீன அரசு மருத்துவமனையை உங்களுடைய முன்னிலையில் திறந்து வைப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் பெருமை அடைகின்றேன் இந்த வாய்ப்பை அளித்த மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மா மீண்டும் என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நூற்றி இருபது படுக்கைகள் கொண்ட இந்த மருத்துவமனை இன்று முதல் சைதாப்பேட்டை மக்களுக்கு மட்டுமன்றி இந்த சுற்று வட்டாரத்து பகுதிகளில் உள்ள அத்தனை பொதுமக்களுக்கும் மிகவும் பயன்பெறுகின்ற வகையில் இங்கே அமைந்திருக்கின்றது நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள் கல்வியும் சுகாதாரமும் தான் நம்முடைய திராவிட மாடல் அரசினுடைய இரு கண்கள் என்று பெருமையோடு குறிப்பிடுவார்கள் அந்த அளவுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கல்விக்கும் மருத்துவத்திற்கும் மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கின்ற அரசாக இதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் முத்தமிழங்க டாக்டர் கலைஞர் அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்தில் சுகாதாரத்துறையில் தமிழ்நாடு அடைந்த வளர்ச்சி உயரம் ஏராளம் கணக்கில் அடங்காதது போலியோ ஒழுப்பில் ஒழிப்பில் தொடங்கி வருமோன் காப்போம் திட்டம் வரைக்கும் இன்னைக்கு என்ற என்றைக்கும் எண்ணற்ற திட்டங்களை நம்முடைய முத்தமிழ அவர்கள் செயல்படுத்தி காட்டினார்கள் அந்த திட்டங்கள் தான் நம்முடைய தமிழ்நாட்டை இன்றைக்கு குறிப்பாக சென்னை மாநகரத்தை தமிழ்நாட்டுடைய இந்தியாவுடைய மெடிக்கல் ஹப் மெடிக்கல் கேபிட்டல் என்று சொல்லுகின்ற அளவுக்கு நம்முடைய தமிழ்நாட்டை பெருமைப்பட வைத்திருக்கின்றது முத்தமிழங்க டாக்டர் கலைஞர் வழியில் நம்முடைய தலைவர் அவர்கள் முதலமைச்சர் அவர்களும் மருத்துவத்துறைக்கும் இன்றைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார் சில திட்டங்களை மட்டும் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன் ரூபாய் இரநூத்தி நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கிண்டியில கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை சொன்ன பத்தே மாதங்களை கட்டி முடிக்கப்பட்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டு இன்றைக்கு பொதுமக்கள் மிகுந்த பயன்பெற்று வருகிறார்கள் அது மட்டுமல்ல மருத்துவ சேவைகள் என்பது அனைத்து பகுதிகளுக்கும் செல் சென்று சேர வேண்டும் என்று இரநூத்தி எட்டு அர்பன் ஹெல்த் கேர் வெல்னஸ் சென்டர்ஸையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைச்சாங்க மக்களுக்கு மருத்துவ சேவைகளை வீடு தேடி செல்ல வேண்டும் என்று நம்முடைய அவர்கள் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தை துவங்கி வச்சாங்க கோவிட் காலத்தில் நம்முடைய அரசு மருத்துவ மேற்கொள்கின்ற பல்வேறு முயற்சிகளுக்கு பல்வேறு திசைகளிலிருந்து விருதுகளும் பாராட்டுகளும் அங்கீகாரங்களும் தொடர்ச்சியாக கிடைத்து வருகின்றன குறிப்பாக சொல்லணும்னா நம்முடைய மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தியதற்காக ஐநா சபையுடைய யுஎன் டாஸ்க் ஃபோர்ஸ் அவார்டு இன்றைக்கு தமிழ்நாடு அரசு பெற்றிருக்கிறது என்றால் அந்த துறைக்கு நம்முடைய பாராட்டுகள் வாழ்த்துக்கள் சுகாதாரத்துறையிலும் தமிழ்நாடு இன்றைக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல உடல் உறுப்பு தானத்தில் சிறப்பாக செயல்படுவதற்காக இந்தியாவிலே சிறந்த மாநிலத்திற்கான தேசிய விருதும் சமீபத்தில் நம்முடைய அரசிற்கு தமிழ்நாட்டிற்கு வழங்கப்பட்டிருக்கிறது அதே அதேபோல இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு எனும் மகத்தான திட்டத்தில் சாலை விபத்தில் சிக்கிய நான்கு லட்சத்திற்கும் அதிகமான பொதுமக்களுடைய உயரை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய அரசு காப்பாற்றி இருக்கின்றது அதேபோல் தமிழ்நாட்டு மக்களுடைய நலனை பாதுகாக்கின்ற வகையில் நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்தார் அந்த திட்டத்தின் கீழே ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது முகாம்கள் கேம்ப்ஸ் நடத்தப்பட்டிருக்கின்றன முதல் கட்டமாக நடத்தப்பட்ட நூற்றி எண்பத்தி ஐந்து கேம்களில் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் மக்கள் பயன்பட்டு முந்தைய ஆட்சியர்களால் கைவிடப்பட்ட நலம் காப்போம் திட்டத்தை நம்முடைய அரசு மீண்டும் செயல்படுத்தியது கடந்த ஆண்டு மட்டும் இந்த முகாமில் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு லட்சம் பேர் பயன்பெற்றிருக்கிறாங்கன்னா இந்த துறையினுடைய சாதனை ஆகவே மருத்துவத் துறையில் இன்றைக்கு மட்டுமல்ல என்றைக்கும் தமிழ்நாடு தான் நம்பர் ஒன் என்பதை நிரூபிக்கின்ற வகையில் மீண்டும் மீண்டும் நம்முடைய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது நம்முடைய திராவிட மாடல் அரசு அமைந்தது முதல் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் மாசு அவர்கள் உட்பட மருத்துவம் மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இது அரசு நிகழ்ச்சி நான் அதிகம் அரசியல் பேச விரும்பவில்லை அண்ணன் மாசு அவர்கள் அமைச்சரவர்கள் பேசும்பொழுது எதிர்க்கட்சி தலைவருடைய குற்றச்சாட்டுக்கள்கள்தான் தெளிவாக பதில் கூறினார் உங்களுக்கு தெரியும் அவர் தொடர்ந்து எதிர்க்கட்சி தலைவர்கள் தொடர்ந்து சுற்றுப்பயணத்தில் இருக்க இருக்கின்றார் மக்களை சந்தித்து கொண்டிருக்கின்றார் சமீப காலமாக ஒரு பத்து நாட்களுக்கு முன்பு என்ன நடந்தது என்பதை நீங்களே பார்த்துருப்பீர்கள் அவர் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிக்கொண்டிருக்கும் போது நடு ரோட்டில் நின்று போது அங்கே வந்திருந்த ஆம்புலன்ஸ் வண்டி நோயாளிகளை கூட்டிக் கொண்டு வந்த அந்த ஆம்புலன்ஸ் வண்டியை நுழைய விடாமல் அதற்கு என்னெல்லாம் தடங்கள் செய்ய முடியுமோ அதை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார் இதற்கு பொதுமக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது எதிர்கட்சித் தலைவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்வது நீங்கள் இன்றைக்கு ஆம்புலன்ஸ் எல்லாம் நிப்பாட்ட முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள் ஆனால் உங்களுக்கு ஒன்று புரியவில்லை உங்களுடைய கட்சியே உங்களுடைய இயக்கமே விரைவில் ஆம்புலன்ஸ் வண்டியில் போகக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்படுத்துவார்கள் விரைவில் ஐசியூவில் தான் உங்களுடைய இயக்கம் அனுமதிக்கப்படும் என்பதை தெரிவித்து உங்களையும் காப்பாற்றுகின்ற அந்த பொறுப்பை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்வார் என்றையும் இங்கே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் இந்த மருத்துவமனையில் பணியாற்றவுள்ள மருத்துவர்கள் மருத்துவர்கள் செவிலியர்கள் மற்றும் பணியாளர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இந்த மருத்துவமனையை பயன்படுத்தி நோயற்ற வாழ்வை அமைத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அத்தனை பேருக்கும் பத்திரிகையாளர்கள் மூலமாக கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பளித்த நன் மா அவர்களுக்கும் துறை அதிகாரிகள் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் காக்கும் ஸ்டாலின் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஆறு உயர்தர மருத்துவ மையங்கள் பதினேழு சிறப்பு மருத்துவ துறைகள் கட்டணமில்லா மருத்துவ சேவைகள் உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு நலம் காக்கும் ஸ்டாலின்